நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். குருஸ்தலம் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் விகி நாராயணன். நம்மளுடைய ஜோதிட நிலையம் பார்த்தீங்கன்னா வடபழனியில் வேங்கீஸ்வரர் சிவன் கோயில் பக்கத்தில் அருணா காலனி எதிரே குருஸ்தலம் ஜோதிட நிலையம் இயங்கி வருகிறது. இப்போ நம்ம இன்னைக்கு என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷத்தை பற்றியான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். செவ்வாய் தோஷம், இப்போ ஒருவருக்கு திருமணம் வந்து தாமதம் ஆகிட்டே போயிட்டே இருக்குது, திருமணம் நடக்கலை, திருமணத்தில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றியான சிந்தனைகள் மக்களுக்கு இருக்குது. செவ்வாய் தோஷம் இருந்தாச்சுனாலே பயம். அதாவது ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு லக்கணத்தில் இருந்து இந்த இடங்களெல்லாம் செவ்வாய் இருந்தால் அது தோஷம்னு சொல்லி வச்சிருக்காங்க நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிடத்துல. இப்போ இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்லி வச்சிருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு ஒருவருக்கு திருமணம் தடையாகக்கூடிய காலகட்டங்களில் அந்த திருமணம் ஆகக்கூடிய நபர் பயப்படுகிறாரு, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க பயப்படுறாங்க, கல்யாணம் ஏன் ஆகலைங்கிற கவலை வருது. அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு போறாங்க. இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல இருந்தா தோஷம்னு பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த எப்படிப்பட்ட நிலையில அது தோஷம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது காமனாக சொல்லி வைக்கப்பட்ட விஷயம். இந்த செவ்வாய் பகவான் அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரமானது அது என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து அது தோஷமா இல்லையா அப்படிங்கிறதும் முடிவாகுது. ரெண்டாவது, அந்த செவ்வாயோடு இணைந்த கோள்கள், இப்ப செவ்வாயோடு சுப கிரகங்கள் இணைந்தால், இப்ப குரு இணைஞ்சிருக்கிறார், செவ்வாயும் குருவும் இணைந்தால் அப்ப அது தோஷம் இல்லை. செவ்வாயும் புதனும் இணைந்தால் அது தோஷம். செவ்வாயும் சனியும் இணைந்தால் அது தோஷம். செவ்வாயும் ராகுவும் இணைந்தால் அது தோஷம். செவ்வாயும் கேதுவும் இணைந்தால் அதுவும் தோஷம். அதே மாதிரி செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்தால் அது நல்லது. இப்படி சுபக்கிரகங்கள் இணைந்தால் அது நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியது, நல்ல தாம்பத்திய வாழ்க்கை, நல்ல கணவன் மனைவி உறவு, இதையெல்லாம் கொடுக்கும். செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் புதனுடைய காலிலேயோ, புதனுடைய நட்சத்திரங்கள் செவ்வாயினுடைய கால்கள்லையோ இருக்கும் பொழுது அது தோஷமாகப்படுது. அப்ப இந்த செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க பொதுவாக செவ்வாயால் மட்டுமே திருமண தடை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நீங்க மைண்ட்ல இருந்து எடுத்துருங்க. அதுக்கு செவ்வாய் மட்டுமே காரணமா அப்படிங்கிறத நம்ம அவங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சுதான் ஆராய முடியும். ஏன்னா அதுக்கு செவ்வாயும் காரணமா இருக்கலாம், சனி பகவானும் காரணமா இருக்கலாம், கேது பகவானும் காரணமா இருக்கலாம், ஏன் குருவே காரணமா இருக்கலாம், மங்களக்காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் காரணமாக இருக்கலாம், சுக்கிரன் காரணமாக இருக்கலாம். அவங்க வாங்கியிருக்கக்கூடிய நட்சத்திர பாதம் என்ன, நட்சத்திரம் என்ன, அது எத்தனை டிகிரியில இருக்குது, இது எந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இந்த செவ்வாய் தோஷமா பிரச்சனையா அல்லது தாமத திருமணமா அப்படிங்கிறத பொறுத்து பலன் இருக்குது. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் சிலருக்கு இளமையிலேயே திருமணம் முடிஞ்சிரும், அது அவங்களுடைய வாங்கி வந்த வரம். அந்த ஜாதக ரீதியான பலனை பொறுத்து நடக்கும். சில பேருக்கு தாமத திருமணம் நடக்கும். அப்ப இளமையிலே ஒருத்தருக்கு திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு தாமதமாக தானே திருமணம் நடந்துச்சு அப்படிங்கிற மனக்கவலை சில பேர் படுவாங்க. தாமதமாக திருமணம் நடந்தால்தான் சில பேருடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பதும் அவங்களுடைய ஜாதகத்திலே இருக்கும். அப்ப அப்படி தாமதமாக திருமணம் நடக்கக்கூடியவர்கள் நேரத்திலே திருமணம் ஆகலைங்கிற கவலையை மைண்ட்ல இருந்து எடுத்துடணும். கடவுள் நமக்கு எப்படி அளந்திருக்கிறாரு அதுதான் நம்ம ஜாதக ரீதியா நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு. அப்ப இந்த செவ்வாய் தோஷத்துல இருந்து நம்ம எப்படி வெளியே வரணும்? ஒருவருக்கு உண்மையிலேயே செவ்வாய் தோஷம் ஏற்பட்டிருக்கு, செவ்வாய் தான் தோஷத்திற்கு காரணமாக அமைகிறது அப்படின்னா அதுக்கு என்ன ரெமெடி, என்ன பரிகாரம், என்ன மாதிரியான பரிகாரங்களை எல்லாம் அணுகலாம் அப்படின்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி தான் இதனுடைய பலனை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் உண்டு. எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக வாழை மரத்துக்கு தாலி கட்டுங்கன்னு சொல்ல முடியாது. செவ்வாய் பகவானுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. ஒரு ஒருவர் செவ்வாயால் பாதிக்கப்பட்டால் தன் இரத்த சம்பந்தமான சகோதரனுக்கு உதவினால் கூட அது அந்த செவ்வாய் தோஷத்திலிருந்து விடுதலை அடைய முடியும். இதுவும் சில பரிகாரங்கள் இருக்கு. தன்னுடைய இரத்த சம்பந்தமான சகோதரனோ சகோதரியோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு பொருளாதார ரீதியா உதவினாலே செவ்வாய் தோஷம் கழியும். இப்படியும் சில பரிகாரம் இருக்கு. பரிகார செவ்வாயின்னு இருக்கு. அதாவது தோஷ செவ்வாய் வேற, பரிகார செவ்வாய் வேற. இப்படி அந்த ஜாதகத்துல சில நிலைகள் இருக்கு. சில பேருக்கு பழனியில போய் தங்கிட்டு வந்தாலே தோஷம் கழிஞ்சிரும். பழனியில பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணா தோஷம் கழிஞ்சிரும். சில பேருக்கு செவ்வாய்க்கிழமை போய் முருகன் கோயில்ல முருகனுக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு விளக்கேத்தினாலே கழிஞ்சு போயிடும். இப்படி எளிமையான முறையில் கழியக்கூடிய செவ்வாய் பரிகாரமும் உண்டு, கடினமான முறையில் பரிகாரம் செய்யக்கூடிய பரிகாரங்களும் உண்டு. ஆகையினால் அவர்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து செவ்வாய் எந்த நிலையில் இருக்கிறது, எந்த சூழ்நிலையில் இருக்கிறது என்பதை ஆராய்ந்துதான் செவ்வாய் தோஷமா நன்மையா என்பதை ஆராய்ந்து சொல்ல முடியும். இப்போ செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்ட நபர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சமீபத்தில் ஒரு உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் ஒரு ஆய்வு பண்ணாங்க. இந்தியாவில், அதுவும் தென்னிந்தியாவில், அதுவும் தமிழகத்தில் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோ தோஷம்னு ஹாரஸ்கோப்பை பார்த்த உடனே சொல்கிறாங்களே, இது என்ன மாதிரி பிரச்சனையை கொடுக்கிறது அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க. அந்த ஆராய்ச்சியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷமாக இருக்கக்கூடியவர்களுடைய இரத்தத்தை ஆராய்ச்சி செய்தார்கள். செவ்வாய் என்பது இரத்தத்துக்கு அதிபதி, பூமிக்கு அதிபதி, சகோதரனுக்கு அதிபதி. இப்படி செவ்வாயினுடைய காரகத்துவம் இன்னும் நிறைய இருக்கு. போலீஸு, இராணுவம், இப்படி நிறைய அது போயிட்டே இருக்கும். அப்ப அந்த செவ்வாயினுடைய காரகத்துவத்தை புரிந்தவர்களுக்கு இது புரியும். அப்படி ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல ஒவ்வொருத்தருக்கும் இரத்தத்தில் குறைபாடுகள் இருந்தது. பிளட் ப்ரெஷர், இரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறைபாடு, இரத்த அழுத்த குறைவு, அதாவது ப்ரெஷர் குறைவாகவும் இருக்கு கூடவும் இருக்கு. இப்படிப்பட்டு இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை அமெரிக்க ஆராய்ச்சி நிறுவனமாக சொல்லியிருக்கு. அப்போ அந்த செவ்வாய் தோஷம் அப்போ குறைபாடு உள்ளவர்கள் அந்த ஆராய்ச்சியில வெளிப்படுத்தின உண்மைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரத்தத்தில் குறைபாடு உள்ளவர்கள் தோஷமாக ஜாதகத்தில் விழுகிறது.
அப்போ ஜாதகத்தை பார்த்து எடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஒருவருக்கு நீச்சமோ நீச்ச பங்கமோ அந்த ரத் அந்த செவ்வாய் வந்து மறைஞ்சாலோ அல்லது செவ்வாய் சனியை பார்த்து கொண்டாலோ இப்படி தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உடல் ஆய்வு கூறுகளில் கூட பிரச்சனைகளை காட்டுகிறது. அதனால தான் செவ்வாய் தோஷம் இருக்குது என்பதை உறுதிப்படுத்தினார்கள். செவ்வாய் தோஷம் ஒருவருக்கு பாதிக்கப்பட்டால் அவருக்கு குழந்தை பேரும் பாதிக்கப்படும். அதாவது செவ்வாய் என்பது ஒரு வீரியத்தன்மை, வீரியத்தன்மை வீரத்தை நிலைநாட்டக்கூடியது. ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிலைநாட்டக்கூடியது. ஒரு ம ஒரு மனிதனுக்கு இரத்த ஓட்டம் சீராக இருந்தால்தான் அவனால் அந்த விந்தணு உற்பத்தி என்பது சரியான முறையில் இருக்கும். அப்ப அந்த விந்தணு உற்பத்தி என்பது சரியான முறையில் இருந்தால்தான் குழந்தை பேறு பெற முடியும். ஒரு ஆண்மகன் என்ப அதான் அந்த காலத்துல நம்ம தமிழன்களை தமிழர்களை மாதிரி ஒரு உலகத்துல ஒரு விஞ்ஞானிகளை நீங்க பார்க்கவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா காளமாட்டை அடக்குனாதான் பொண்ணு கொடுப்பேன்னு சொன்னாங்க. அப்ப அங்க என்னது நிலைநாட்டப்படுகிறது? வீரம். வீரத்திற்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அப்போ ஒரு மனிதன் காளமாட்டை அடக்கக்கூடிய பவர் யாருக்கு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அறிவியல் ரீதியா ஒரு ஆன்மீகவாதி நம்மளுடைய விவேகானந்தர், ஆன்மீக செம்மல், அந்த விவேகானந்தர் நடந்து வரும் பொழுது காளமாடு அவருக்கு வழி விடுமா? காளமாடே அவருக்கு வழி விடுமா? என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விந்தணுவை வெளியிடாமல் சுவாசத்தின் மூலியமாக தியானத்தின் மூலியமாக அதை சேமித்து வைத்து கொண்டு தன்னுடைய ஆன்மீக பலத்தை அதிக அளவுக்கு நிலைநாட்டியவர் சுவாமி விவேகானந்தர். அந்த சுவாமி விவேகானந்தர் நடந்து வரும் பொழுதே அவர் உடம்புல இருந்து வரக்கூடிய அந்த நறுமணமானது காளை மாட்டை போய் மோதி, அந்த காளை மாட்டுக்கு இயற்கையிலே ஒரு தன்மை உண்டு, அப்படியே முகர்ந்து பார்க்கக்கூடிய தன்மை. நீங்க தெருக்களில் போகும்போது கூட பார்க்கலாம், காளை மாடு முகர்ந்து பார்த்து அப்படியே கொம்பை சீவி நிற்கும் ஒரு அடக்கும் போது கூட. அப்போ இந்த விவேகானந்தர் நடந்து வரும்போது கூட காளை மாடு வழி விடுமா, நம்மளோட ஒரு பெரிய வீரன் வர்றான் பாரு அப்படின்ட்டு. அதனால வீரத்திற்கு செவ்வாய் பகவான். அப்போ இந்த காளமாட்டை அடக்குனாதான் உனக்கு பொண்ணுன்னு சொன்னாங்க. இந்த காளமாட்டை அடக்கும்போது அவனுடைய உண்மையான வீரம் அங்க வெளிப்படுகிறது. அப்ப வீரியத்தன்மை இருந்தால்தான் வீரனாக இருக்க முடியும் என்பது அங்க விளங்குகிறது. ஆகையால் தான் செவ்வாய் தோஷத்தை காளமாட்டுக்கு கூட ஒப்பிட்டு வாழ்ந்து வந்தார்கள் நம் முன்னோர்கள்.